உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. பணியின் போது விஷவாயு தாக்கி துப்புரவு ஊழியர் உயிரிழந்த விவகாரம். ஆவடி மேயர் தலைமையில் துப்புரவு பணியாளர்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கூட்டம். மூன்று லட்சம் மதிப்புடைய பாதுகாப்பு கவச உடை வழங்கப்பட்டது. ஆவடி அருந்ததிபுரத்தைச் சேர்ந்த கோபிநாத் இருபத்தஞ்சு, இவர் கடந்த பதினோராம் தேதி சரஸ்வதி நகரில் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்கும் பணியின் போது விஷவாயு தாக்கி உயிரிழந்தார். அரசு சார்பில் அவரது குடும்பத்திற்கு நாற்பத்தி இரண்டு லட்சம் இழப்பீடும், மனைவிக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் பணியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார் தலைமையில் பாதுகாப்பான முறையில் கழிவுநீர் இணைப்புகளை பராமரிப்பது குறித்து செய்முறை பயிற்சி கூட்டம் ஆவடி மாநகராட்சி அருகே நடைபெற்றது. இதில் ஆவடி மாநகராட்சி ஆணையர் எஸ் கந்தசாமி, தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் தென்னரசு உட்பட பலர் கலந்து கொண்டனர். துப்புரவு பணியாளர்கள் பாதுகாப்பான முறையில் பணியை செய்யும் வகையில் மூன்று லட்சம் மதிப்பில் ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட்ட இரண்டு புதிய பாதுகாப்பு கவசங்கள் உடைகளை ஆவடி மேயர் உதயகுமார் மாநகராட்சி அதிகாரிகளிடம் வழங்கினார். இக்கூட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் பாதாள சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்யக்கூடாது எனவும், அவ்வாறு சுத்தம் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கவச உடையினை உடுத்திக் கொண்டு பணியினை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு உடைகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று செயல்முறை விளக்கம் செய்து காட்டினார். சென்னை மெட்ரோ குடிநீர் அதிகாரிகள் பணியாளர்களுக்கு காணொலி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஆவடியிலிருந்து செய்தியாளர் ஆவடிராஜன்.
வாங்கிட்டு ஒரு ஒரு சிம்பிளான ஒரு வழி இருக்கு. டைட்டா இருந்தா உங்களுக்கு பிரச்சனை. தள்ளி இருந்து இப்ப இறக்குனீங்கன்னா பார்த்தா என்ன தெரியும்? அதாவது அவசரத்துக்கு எதுவும் கிடைக்கல, ஒரு விளக்கு இல்லை, எதுவும் இல்லைன்னா கூட நீங்க ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கம்புல கூட ஒரு இதை கட்டிக்கலாம். கம்புல என்ன கட்டிக்கலாம், ஒரு ஒரு கரண்டி கூட நீங்க பெருசா கட்டிக்கிட்டு அதுல நாலு கற்பூரத்தை வச்சு இறங்கி பார்த்தா என்ன தெரியும்? ஆஹ் ஆக்சிஜன் இருக்கு. ஆக்சிஜன் நமக்கு அந்த டைட் பண்ணிக்கிறாரு, மேல டைட் பண்ணிக்கணும். ஃபேஸ் மாஸ்க் ஃபேஸ் மாஸ்கை சைட் பண்ணப்ப சைட்ல இருந்தோ எங்க இருந்தோ எந்த ஏரும் போகாது. ஒன்லி இதுல இருக்கிற ஏர், ஃப்ரெஷ் ஏர், அந்த அட்மாஸ்பியரிக் ஏர் தான் உள்ள இருக்கு. இதுதான் வருது. நீங்க தைரியமா இனிமே இது எப்படி உங்களை யூஸ் பண்றது அப்படின்னு சொன்னா, இது முடிஞ்சா நாங்களே ரீஃபில் பண்ணி கொடுத்துருவோம். இதுல இருக்கிற ஏரை வந்து எங்களுக்கு மிஷின் இருக்கு, கம்ப்ரஸர் இருக்கு, பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி.
பதினஞ்சு வருஷம் பண்றோம், அங்க உள்ள போய் அந்த டம்மி எடுக்கிறதுல நாங்க ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இறங்குறதுனால தான் இது நடக்குது. இப்போ இது வந்து நம்மகிட்ட இப்போ ஃபயர் சர்வீஸ்ல வச்சிருக்காங்க. எப்பன்னா காப்பாத்துறதுக்காக வச்சிருக்காங்க. இன்றைக்கு நம்ம மேயர் வாங்கி கொடுத்த இதை வந்து நம்ம கார்பரேஷன்ல யாருக்கு எந்த நேரத்துல நீங்க உள்ள இறங்கணும்னு ஒரு சொல்லியிருந்தாலும் நீங்க இலவசமா எடுத்துக்கலாம். இது வந்து கார்பரேஷன் எம்ப்ளாயி, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிக்கெல்லாம் கிடையாது. உயிர் வந்து எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
சரியா? அதனால வந்து நம்ம இது கார்பரேஷன்ல வச்சிருக்கிறதுங்கிறது உங்களுடைய பொருள். அது வந்து ரே- அதாவது நம்ம அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா உள்ள இறங்கவே கூடாது. முன்னால வந்து அதை வந்து மேன் ஹோல்னு சொல்லுவாங்க. மேன் ஹோல்னா மனிதர்கள் உள்ள இறங்கி வேலை பார்க்கறது. இப்ப நம்ம அதை மேன் ஹோல்னு சொல்லவே கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க. அது
ஒர்க்கர்ன்றவங்க குப்பை அள்ளுறவங்க மட்டுமே கிடையாது. இதுல வந்து நிறைய வகையில வந்து குப்பை அள்ளும் பணியாளர்கள் வந்து நிரந்தர பணியாளர்களும் இருக்கிறாங்க, கான்ட்ராக்ட்லயும் இருக்கிறாங்க. அதுல ஒரு எஸ்டிபி வந்து இருக்கு, அதுல வந்து பணியாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நலனுக்கும் வந்து மாநகராட்சி வந்து அக்கறை செலுத்தும். ஸோ அந்த ஒரு மோட்டிவ்ல தான்.
கவனிக்கல எப்படி அது இங்கே நிற்கும் போது தெரிலன்றாங்க.
இது அவேர்னஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ யாரும் நமக்காக தான் ஒரு தூய்மை பணியாளர் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்யும் கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல ஒரு வருஷத்துக்கு சுமார் எவ்வளவு பேர் அந்த மாதிரி மரணங்கள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?